திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு முல்லைத்தீவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கிராமிய கூட்டுறவு வங்கியில் கடந்த பதினேழாம் திகதி கூரை பகுதி உடைக்கப்பட்டு அங்கிருந்து பெறுமதியான ஆப்பிள் ஐபோன் கையடக்க தொலைபேசி ஒன்றும் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணமும் திருடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வங்கி நிர்வாகத்தினரால் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனை அடுத்து குறித்த கிராமிய கூட்டுறவு வங்கியில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவியின் உதவியுடன் குறித்த திருடன் பிடிக்கப்பட்டுள்ளார். கொள்ளையில் ஈடுபட்டதாக கூறப்படும் சந்தேக நபர் குறித்த ஆப்பிள் அதிதிறன் பேசியின் படத்தை முகநூலில் பதிவிட்டு தன்னிடம் ஐபோன் இருப்பதாக வெளிக்காட்டியுள்ளார். குறித்த பதிவையும் சிசிடிவி காட்சிகளையும் அடிப்படையாக கொண்டு நேற்று முன்தினம் குறித்த திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொக்குலாய் பகுதியினை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞனாவார். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குலாய் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள்.